Hi friends, Siragadikka Aasai serial இனி வரப்போகிற எபிசோட்ஸ்க்கான ப்ரோமோவை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அடுத்தடுத்த சுவாரஸ்யங்களை தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். முத்துவும் மீனாவும் எவ்வளவோ முயற்சி பண்ணாங்க கிறிஷோட அம்மாவை பார்த்துடணும் அப்படின்னு. கிறிஷோட அம்மா வந்ததுக்கப்புறம் அவங்க கிட்ட ஒரு சில விஷயங்களை கிறிஷை பற்றி பேசணும் அப்படின்னும் நினச்சிட்டு இருந்தாங்க. ஆனால் அது எதுக்குமே ஆப்ஷன் இல்லாமல் முத்துவும் மீனாவும் இந்த மாதிரி ஏதாவது தான் கிளவராக பிளான் பண்ணி வச்சுருப்பாங்க அப்படின்னு யோசிச்சு, அதை விட கிளவராக யோசிச்சு நம்ம ரோஹிணி பயங்கரமாக பிளான் பண்ணி கிறிஷோட பாட்டியை வர வச்சுட்டாங்க. கிறிஷுக்கும் மீனாவுக்கும் தெரியாமையே கிறிஷா அங்கேருந்து சண்டை போட்டு கூட்டிகிட்டு போகணும்னு நினச்சி நேராக மீனாவோட வீட்டுக்கு போயிட்டாங்க. ஆனால் அவங்க புத்திசாலித்தனமாக முத்துவுக்கும் மீனாவுக்கும் கால் பண்ணி விஷயத்த சொல்லிட்டாங்க. இப்போ அவங்க அங்கே போனப்போ கிறிஷை என் கூட அனுப்பியே ஆகணும் அப்படின்னு பயங்கரமாக சத்தம் போட்டுட்டு இருந்தாங்க. முத்துவும் மீனாவும் நீங்கள் ஏன் திடீர்னு காணாமல் போயிட்டீங்க, கிறிஷ் எங்கள் கூட தான் இருக்கட்டும் அப்படின்னு நினச்சி தானே போனீங்க அப்படின்லாம் சொல்லிட்டு ஏகவசனம் பேசுகிறாங்க. ஆனால் அது எதுவுமே சட்டை பண்ணலை. நீங்கள் எனக்காக நிறைய உதவி பண்ணியிருக்கீங்க, உதவிங்கிறத தாண்டி மிகப்பெரிய விஷயங்கள் எல்லாத்தையும் பண்ணியிருக்கீங்க, அதுக்காக என் பேரனை என்கிட்ட இருந்து பிரிச்சிட முயற்சி பண்ணுறீங்களா? அவனோட அம்மா எனக்கு ஃபோன் பண்ணி அந்த கேள்வி கேட்குறா, நான் ஏன்டா இங்கே விட்டுட்டு போகணுன்னு இருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்கம்மா, கிறிஷை நான் உங்க கூட அனுப்பிடுறேன், அதெல்லாம் ஓகே தான். ஆனால் பேர குழந்தைய எங்கே இருப்பா என்ன பண்ணுவான்னு கூட யோசிக்காம எந்த தைரியத்தில் அவனை விட்டுட்டு போனீங்க அப்படின்னு கேட்குறாங்க. ஏதோ ஒரு தைரியத்தில் விட்டுட்டு போனேன், இப்போ என்ன அவன் உங்கள் கூட இருக்கட்டும் தான் நினச்சேன் ஆரம்பத்தில். ஆனால் அவங்க அம்மா பயங்கரமாக கோவப்பட்டா, உங்களை மீட் பண்ணுறதுல அவளுக்கு விருப்பம் இல்லை, ஸ்கூல்லேருந்தே கூட்டிகிட்டு போயிட்டா அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ எல்லாமே சொல்லி கொடுத்து பேசின மாதிரியே இருக்குது அப்படின்னு முத்துவுக்கும் மீனாவுக்கும் வெட்ட வெளிச்சமாக தெரியுது. அதனால மா, நான் உங்ககிட்ட கொஞ்சம் நிதானமாக பேசணும்னு நினைக்கிறேன், தயவு செஞ்சு விஷயம் என்னன்னு சொல்லுங்க, நான் கிறிஷோட நல்லதுக்காக தான் பேசிட்டு இருக்கேன் அப்படின்னு. என்ன சொல்றீங்க, நீங்க எப்படி கிறிஷோட நல்லதை பத்தி யோசிக்கிறீங்கன்னு நான் நினைக்கிறது அப்படின்னு. என்னம்மா இப்படி கேட்குறீங்க, எங்களை பத்தி உங்களுக்கு தெரியாதா, கிறிஷோட நல்லதுக்காக தானே நாங்கள் யோசிப்போம் அப்படின்னு. அதுதான் நானும் கேட்குறேன், கிறிஷ் மேலே உங்களுக்கு என்ன அக்கறை, ஏன் அவன் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறீங்க நீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இதுக்கு மேலேயும் பொறுமையா இருக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு முத்துவும் மீனாவும் உங்க கூட தனியாக பேசணும்னு மொட்டை மாடி கூட்டிட்டு போறாங்க. அங்கே போயிட்டு முத்துவோட லைஃப்ல என்ன நடந்துச்சோ அத்தனையும் சொல்றாங்க. அதாவது முத்து சின்ன வயசுல ஏதோ ஜோசிய பிரச்சனை காரணமா அவரை தள்ளி வைக்கணும்னு அவங்க அம்மா பாட்டி வீட்டில் விட்டது. அதுக்கப்புறமா அதனால வந்த பிரச்சனைகள், முத்துக்கிட்ட அதனால வந்த மாற்றங்கள், இது எல்லாமே விஜயாவுக்கு பிடிக்காம போய் மனோஜ் அவங்க அம்மாவை தன் கூட மட்டும் பாசமா இருக்கணும் நெருக்கமா இருக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணி முத்துவை கெட்டவனாக்குறதுக்காக எதேதோ பண்ணதுன்னு எல்லாத்தையும் நடந்து முடிஞ்சதுக்கு அப்புறமும் அவர் மனோஜ் பண்ணின தப்புக்கு முத்து மாட்டிக்கிட்டு சீர்திருத்த பள்ளிக்கு போனதுன்னு ஒட்டுமொத்த விஷயங்களையும் சொல்றாங்க. என்னப்பா சொல்ற, இவ்வளவு நடந்திருக்கா அப்படின்னு. ஆமா, என்னை பார்த்தா எல்லாருக்கும் முரடனா தெரியும், கோவக்காரனா தெரியும், ஆனா என் பக்கம் இருக்கிற நியாயத்தை யாருமே யோசிக்க மாட்டாங்க. என் பொண்டாட்டி என் அப்பாவை தவிர என்னை யாரும் முழுசா புரிஞ்சுக்கிட்டதே கிடையாது அப்படின்னும் வருத்தப்பட்டுட்டு இருக்காரு.
அப்போது அவங்க இருந்துட்டு கொஞ்சம் எமோஷ்னல் ஆகுறாங்க தான். ஆனால் உடனே மாற்றி பேசுகிறாங்க. இதெல்லாம் எதுக்கு என்கிட்ட சொல்கிறீங்க, நான் கிறிஷை பற்றி பேச தானே வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, இல்லைம்மா உங்களோட மனசு என்னென்னு எனக்கு தெரியும், இப்போவுமே நாங்கள் கிறிஷுக்காக தான் பேசிகிட்டு இருக்கோம். கிறிஷை சீர்திருத்த பள்ளிக்கு அனுப்புகிறதா இங்கே ஒரு பெரிய பிரச்சனையே நடந்துச்சு, அதை பற்றி உங்கள் பொண்ணு ஏதாவது உங்ககிட்ட சொன்னாங்களா அப்படின்னு கேட்குறாங்க. என்ன சொல்கிறீங்க அப்படின்னு பயங்கரமாக அதிர்ச்சி ஆகுறாங்க. ஆமாம், உங்களுக்கு தெரியாது இந்த விஷயம், ஏன்னா உங்கள் அம் உங்கள் பொண்ணு உங்களையே ஏமாத்திட்டு இருக்காங்க. உங்கள் பொண்ணு முதல்ல இவ்வளோ பெரிய பிரச்சனை நடந்தும் அங்கே வந்து கூட பார்க்கல தெரியுமா அப்படின்னு. தம்பி நீங்கள் என்னென்னமோ சொல்கிறீங்க, எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஓ, அப்போது எல்லாத்தையும் உங்கள் பொண்ணு உங்ககிட்ட மறைச்சிருக்காங்க அப்படி தானே? கிருஷி இப்போ எங்கள் கூட இருக்கிறதுனால தான் உங்களுக்கு பிரச்சனையா, இல்லை சீர்திருத்த பள்ளிக்கு போயிருந்தாலும் உங்களுக்கு பிரச்சனை இல்லையா அப்படின்னு கேட்குறாங்க. தம்பி நீங்கள் என்னென்னமோ சொல்கிறீங்க, நிஜமாவே எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது, என்ன நடந்துச்சுன்னு கொஞ்சம் முழுசாக சொல்கிறீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கப்புறம் தான் முத்து எல்லாத்தையும் சொல்கிறாங்க. அதாவது எங்ககிட்ட இருந்து கிருஷை நேரடியாக வந்து பேசி கூட்டிகிட்டு போகாமல் ஸ்கூல்ல இருந்து அப்படியே கூப்பிட்டு போயிருக்காங்க. கூட்டிகிட்டு போனவங்க நாங்கள் ஸ்கூலில் போய் விசாரிக்கும் போது உங்களுக்கு ஏதோ ரொம்ப சீரியஸான உடம்பு சரியில்லாமல் இருக்குது, உங்கள் கூட தான் கிருஷ் இனி இருக்க போகிறான், அங்கேயே ஏதோ ஒரு ஸ்கூலில் சேர்த்த போகிறதாவும், இனி அவங்க பொண்ணு அதாவது உங்கள் பொண்ணு துபாயிலேருந்து கிருஷு கூடயே டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதாவும் இங்கே வந்து இருக்க போகிறதாவும் ஏதேதோ போய் சொல்லி கதை கட்டுனாங்க. ஆனால் இது எல்லாத்தையுமே வந்து உங்கள் பொண்ணு தான் ஸ்கூலில் சொல்லிட்டு போயிருக்காங்க. ஆனால் எதையுமே எங்களால் நம்ப முடியல முதல்ல. அதுக்கப்புறம் எதர்ச்சியாக தான் நாங்கள் கிருஷை அந்த ஸ்கூலில் பார்த்தோம். கிருஷ் அந்த ஸ்கூலில் இருக்கிறாங்கிறத தாண்டி நாங்கள் வந்து அவனை அங்கேருந்து கூட்டிகிட்டு வரல. என் காரோட டிக்கி ஓப்பனில் இருந்துச்சு, ஒரு கஸ்டமரை ட்ராப் பண்ண போனப்போ அது ஓப்பனில் இருந்தப்போ அவன் அதுக்குள்ளே இருந்திருக்கான். நான் எதர்ச்சியாக தான் மறுபடியும் ஏதோ திங்ஸ் வைக்கிறதுக்காக ஓப்பன் பண்ணேன், அப்போ தான் கிருஷ் அங்கே இருந்தான். நாங்கள் ஒன்றும் அவனை கூட்டிகிட்டு வர கிடையாது, இதுதான் நடந்தது. அதுக்கப்புறம் திரும்பவும் அவங்க கூட அதாவது இனி நாங்கள் போக மாட்டேன் அப்படின்னு சொன்னால் டிப்ரெஷன்னு சொன்னாங்க. அவனுக்கு கவுன்சிலிங் கொடுத்தோம், எல்லாமே முடிஞ்சதுக்கப்புறம் திரும்பவும் ஸ்கூலில் கூப்பிட்டு போய் விட்டோம். அங்கே இருக்கிற பசங்க எல்லாம் ஏன்டா உன்னை உன் அம்மா பார்க்கவே வரமாட்றாங்க, ஆனால் அம்மா இருக்காங்கன்னு மட்டும் சொல்கிறேன்னு கிண்டல் பண்ணியிருக்காங்க. அதில் ஒரு பையன் எக்ஸ்ட்ரீமாக கிண்டல் பண்ணதுனால இவன் பென்சிலை வச்சு கையில் குத்தி அந்த பையனுக்கு நை நிறைய கையில் அடிபட்டுருச்சு, நிறைய ரத்தமும் வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு இவ்வளோ வயலண்ட்டாக இந்த வயசுலேயே பிஹேவ் பண்ணால் ஃப்யூச்சரில் இவனோட லைஃப் ரொம்ப மோசமாக இருக்கும், இவன் ஒரு ரவுடியாக வந்துருவான்னு சொல்லி அந்த பையனை, அதாவது இவன் பென்சிலால் குத்தினால அந்த பையனோட அப்பா இவன் மேலே கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டாங்க, சீர்திருத்த பள்ளி கூட்டிகிட்டு போகணும்னு சொல்லி. அதுக்காக நாங்கள் என்னெல்லாம் போராடணும் தெரியுமா, அவனை இந்த பிரச்சனையிலேருந்து வெளியே கொண்டு வர்றதுக்கு. ஒரு நாள் முழுக்க அவங்க வீட்டு எதிரில் நின்று அவங்க மனசில் இருக்கிற கோவத்தை தணிச்சு அதுக்கப்புறமும் இவனுக்கு ஒரு டெஸ்ட் வைக்கிறோன்னு சொன்னாங்க. அந்த டெஸ்ட்லாம் வச்சு முடிச்சதுக்கு அப்புறம் தான் அவனை நார்மலான பையன்தான், அவன் சீக்கிரமாகவே சரியாகணும், அவங்க அம்மாவை அவங்க கூட இருக்க சொல்லுங்கன்னு சொல்லிட்டு அவங்க போனாங்க. இவ்வளோ நடந்துச்சு, இதெல்லாம் உங்கள் பொண்ணு உங்ககிட்ட சொன்னாங்களா அப்படின்னு அப்படியே பயங்கரமாக அதிர்ச்சி ஆகுறாங்க. அவங்க அழுகுறாங்க. ரோஹிணி வேற மாதிரி சொன்னாலே இவங்க வேற மாதிரி சொல்றாங்களே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வருத்தப்படுறாங்க. இப்போ கிறிஷு எங்க கூட இருக்கணும்னு நாங்கள் கேட்கல, ஆனால் அப்படி என்னதான் பிரச்சனை உங்க பொண்ணுக்கு, ஏன் கிறிஷு கூட இருக்க முடியாதுன்னு சொல்றாங்க? ஒன்று கிறிஷை அவங்க கூட வச்சுக்க சொல்லுங்க, அவன் படிப்பு போனால் கூட பரவாயில்ல, ஆனால் அவன் நல்லவனா வரணும்ல, அப்படி இல்லைன்னா எங்க கூட விடுங்க, நாங்கள் நல்லபடியாக அவனை ஆளாக்குறோம், உங்க அவங்க அம்மா வேலை எப்போ வர முடியுதோ அப்போ வந்து அவனை கூட்டிட்டு போகட்டும் அப்படின்னு சொல்றாங்க. இதை கேட்ட உடனே அவங்க உண்மையாகவே இவங்க சொல்கிறது கரெக்டு தானே, இவங்க பாயிண்ட் ஆஃப் வியூலேருந்து யோசிச்சு பார்த்தா எல்லாமே கரெக்டு, கிறிஷுக்கும் அதுதான் நல்லது, ஆனால் இந்த ரோஹிணி ஏன் இப்படி பண்ணிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லி மனசளவில் ரொம்பவே காயப்படுறாங்க. ஆனால் இதை நம்மளா முடிவெடுக்க முடியாது. அவள் காய்ச்சி மூச்சுன்னு கத்துவா. ஆச்சானா அதாவது ஆனா ஊனா உன்னால தானே இது எல்லாமே ஆரம்பிச்சது, நீ தானே என் வாழ்க்கை இப்படி நாசம் பண்ணேன்னு கேட்பா, நம்ம என்ன பண்ணுறது இப்போ அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் இப்போ உங்கள் பொண்ணு எங்கே இருக்காங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அவள் துபாயிலேருந்து இன்னும் வரலை, எதுக்கு கண்டவங்க கிட்ட என் பிள்ளைய விட்டு வச்சிருக்க, நான் தான் ஒரு கார்டினை விட்டுருக்கேன்ல, அவங்க கூட இல்லாமல் எதுக்கு கிறிஷ் யார் கூடவோ இருக்கான்னு சொல்லி அவள் என்ன அந்த அளவுக்கு கத்திட்டா, அதனால தான் நான் திரும்ப வந்துட்டேன் அவனை கூட்டிகிட்டு போகிறதுக்காக. பேசாமல் நீங்கள் எனக்கு ஒரு ஒரு உதவி பண்ணுங்க, கிருஷ்ணன் என் கூட பஸ் ஏற்றி அனுப்பிடுங்க, நாங்கள் ரெண்டு பேரும் ஊருக்கே போயிடுறோம், அங்கே ஏதோ எங்களுக்கு தகுந்த ஸ்கூலில் அவனை சேர்த்து படிக்க வச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. படிக்கிறதெல்லாம் விஷயமே இல்லை, அவன் எங்கே இருந்தாலும் படிப்பான். ஆனால் நீங்கள் யோசிச்சு பாருங்க, கிருஷிக்கு இப்போ தாயோட அரவணைப்போ பாசமோ வேணுங்கிறது தான் விஷயம். அப்படி இல்லாட்டினா என்ன மாதிரி ஆயிடுவாமா? என் நிலைமையை பார்த்தீங்கல்ல, நான் நல்லா படிச்சுட்டு இருந்தேன், எங்கள் அம்மா கிட்ட நான் அவ்வளோ க்ளோஸாக இருந்தேன். ஆனால் இப்போது என் அம்மா என்னை வெறுக்க வெறுக்கிறாங்க. எங்கள் அம்மாவோட சுயநலத்துக்காக அவங்க ஏதோ ஒரு பயம் வந்துச்சு அப்படின்றதுக்காக ஜோசியரை பே ஜோசியர்கிட்ட பேசி இந்த மாதிரிலாம் நடந்ததுனால தான் என் வாழ்க்கை இப்படி ஆயிடுச்சு. இன்னொரு முத்து வளர வேண்டாம் அப்படிங்கிறதுக்காக தான் நான் முத்து விஷயத்தில் இவ்வளோ ரிஸ்க் எடுத்தேன் அப்படின்னு கெஞ்சுறாங்க. இவங்க ரெண்டு பேரும் கெஞ்சுறதை தாண்டி கிறிஷோட வாழ்க்கை நல்லா இருக்கணும் அப்படின்னு தான் பாட்டி யோசிக்கிறாங்க. அதையே மனசில் வச்சுக்கிட்டு முத்துக்கிட்ட ஒரு ஒரு சில விஷயங்களை கேட்குறாங்க. அப்போது முத்து சொல்கிறாரு, கிறிஷ் எங்கள் கூட இருக்கிறதுல உங்களுக்கு ஏதாவது பிரச்சனையா அப்படின்னு. எனக்கு எதுவும் பிரச்சனை இல்லை, ஆனால் அவங்க அம்மாவுக்கு தான் பிடிக்கல அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்க கிட்ட கிறிஷ் உங்கள் கூட தான் இருக்கான்னு சொல்லிருங்க அப்படின்றாங்க. அது எப்படி சொல்ல முடியும், அப்பப்போ வீடியோ காலில் பேசுவாள்ல அப்படின்றாங்க. ஃபோன் பண்ணி பேசும்போது கூட தெரிஞ்சிருமேனு. அதான் சொன்னேன் நீங்களும் எங்கள் வீட்டுக்கு வந்துருங்கன்னு அப்படின்ற கேட்குறாங்க. இதை கேட்ட உடனே பாட்டிக்கு சந்தோஷமாக தான் இருக்குது. ஆனால் இல்லை தம்பி வேண்டாம், இங்கேயே ஏதாவது ஒரு வீடு எடுத்து கொடுங்க, நானும் கிறிஷும் இருந்துக்கிறோம், எல்லா செலவையும் அவள் பார்த்துக்குவா, உங் நீங்கள் வேணால் அப்பப்போ வந்து பார்த்துக்கோங்க, பாசம் காட்டுங்க. ஆனால் உங்ககிட்டயே முழுசாக அவனை விட முடியாது, ஏன்னா என் பொண்ணு என்கிட்ட கோச்சுப்பா, அதுக்கப்புறம் என்கிட்டயும் விடாமல் மறுபடியும் இதே மாதிரி ஏதாவது ஒரு ஹாஸ்டலில் போட்டுட்டு போயிடுவா அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. அப்படி என்ன அவங்களுக்கு அங்கே வேலை, கோடி கணக்கில் சம்பாதிக்கிறாங்களா என்ன, இங்கேயே கூட ஏதோ ஒரு வேலையை பார்த்துக்கிட்டு பிள்ளைய நல்லபடியாக வளர்க்கணும்னு ஏன் உங்கள் பொண்ணு நினைக்க மாட்றாங்க அப்படின்னு மீனா கேட்குறாங்க. குழந்தை இல்லாதவங்களுக்கு தான் குழந்தையோட அருமை தெரியும் அப்படின்லாம் சொல்லிட்டு பேசும்போது பயங்கரமாக வந்து கஷ்டப்படுறாங்க அவங்க. தலையை தலையை அடிச்சுக்கிறாங்க. நான் என்னதான் பண்ணி தொலைவேன், அவள் என்னடானா இப்படியெல்லாம் பேசி என்கிட்ட பொய்யா சொல்லி என்னை வர வச்சுட்டா, நீங்கள் என்னடானா இப்படி சொல்கிறீங்க அப்படின்னு. யாரு அப்படின்றாங்க. என் பொண்ணு தான் அப்படின்னு சொல்லிட்டு. என்ன சொல்கிறீங்கம்மா, வர வச்சுட்டாங்க அப்படின்னா அப்போது அவங்க சென்னையில் தான் இருக்காங்களா அப்படின்னு கேட்குறாங்க. ஆமாம் அவள் சென்னையில் தான் இருக்கா அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ துபாயில் இருக்கான்னு சொன்னதெல்லாம் அப்படின்ட்டு, அது எல்லாரும் அதாவது மற்றவங்க எல்லாரையும் ஏமாத்துறதுக்காக அப்படின்ட்டு. ஏன் யாரை ஏமாற்றணும், எதுக்காக ஏமாற்றணும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. முத்து, நான் இதுக்கு மேலேயும் உண்மையை மறைக்கிறதுனால ஒன்றுமே நடக்க போகிறதில்ல. அவள் அவளோட வாழ்க்கையை காப்பாற்றிக்கணுங்கிறதுக்காக கிறிஷோட வாழ்க்கை எப்படி போனாலும் பரவாயில்லைன்னு நினைக்கிறா. இப்போவும் சுயநலவாதியாக இருக்கா. ஆனால் அந்த மாதிரி ஒரு விஷயத்த கண்டிப்பாக இனி நான் எப்போவுமே அனுமதிக்க மாட்டேன். இந்த அளவுக்கு என் பேரனோட வாழ்க்கையும் மனநிலைமையும் போயிருக்கு அப்படின்னா இதுக்கு மேலேயும் நான் பொறுமையாக இருந்தேன், என் பொண்ணை பற்றி மட்டும் யோசிச்சேன்னா நான் என்னை அந்த கடவுளே மன்னிக்க மாட்டாரு அப்படின்னு சொல்கிறாங்க. அம்மா நீங்கள் என்ன சொல்கிறீங்க, எங்களுக்கு புரியல அப்படின்னு சொல்கிறாங்க. கிறிஷ் வேற யாரும் இல்லை, என் பொண்ணு கல்யாணின்னு சொன்னல, அதுவும் வேற யாரும் இல்லை, உங்கள் வீட்டில் ரோஹிணியாக இருக்கால அவள் தான் கல்யாணி அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன சொல்கிறீங்க அப்படின்ட்டு. சும்மா விளையாடாதீங்கம்மா, நீங்கள் எவ்வளோ பெரிய விஷயத்த சாதாரணமாக சொல்கிறீங்க, உங்கள் பொண்ணு அப்படி சொல்ல சொன்னாங்களா அப்படின்னு கேட்குறாங்க. ஐயோ இல்லை முத்து, நான் நிஜமாக தான் சொல்கிறேன், கிறிஷோட அம்மா வேற யாரும் இல்லை, உங்கள் வீட்டில் உங்கள் அண்ணனுக்கு மனைவியாக வாழ்ந்துட்டு இருக்கிற ரோஹிணி தான், அவள் தான் என் பொண்ணு கல்யாணி, அவள் தான் கிறிஷோட அம்மாவுமே அப்படின்னு சொல்கிறாங்க. ரெண்டு பேருக்கும் அப்படியே தலையில இடி இறங்குற மாதிரி இருக்குது. இவ்வளோ பெரிய விஷயத்த எப்படி இவ மறைச்சிக்கிட்டு இத்தனை நாளாக அந்த வீட்டில் இருந்தா அப்படின்னு சொல்லிட்டு. ஆமாம், அவள் ஏற்கனவே ஒரு கல்யாணம் ஆனவ, அவளுக்கு கிறிஷ் பிறந்ததுக்கு அப்புறமும் கூட அவள் வாழ்க்கையில் ஈடுபாடே இல்லாமல் இருந்தா. ஏதோ க கடவுள் புண்ணியத்தில் ஒரு குழந்தை பிறந்துச்சு, ரெண்டு பேரும் சந்தோஷமாக வாழ்வாங்கன்னு பார்த்தா அவளோட புருஷன் இறந்து போயிட்டாரு, கொஞ்சம் வயசானவர் அப்படின்னும் சொல்கிறாங்க. நீங்கள் ஏன் அந்த மாதிரி பண்ணீங்க அப்படின்ட்டு. நான் தான் தப்பான முடிவு எடுத்துட்டேன், அவள் வாழ்க்கையில் அந்த மாதிரி ஒரு முடிவை நான் எடுத்துருக்கவே கூடாது. இப்போ வரைக்கும் என்னால் தான் அவள் வாழ்க்கை இப்படி ஆயிடுச்சு அப்படிங்கிறதுக்காக தான் எல்லா பொய் சொல்கிறதுலையும் என்னையும் அவ கூட சேர்த்துக்கிட்டா. இப்போ கிறிஷ் விஷயத்துலையும் அதுதான், நீங்கள் என்னென்னமோ சொல்கிறீங்க, ஆனால் இதெல்லாம் எதுவுமே எனக்கு தெரியாது, அவள் என்கிட்ட இது எதுவுமே சொல்லலை. கிறிஷ் வந்து பாட்டி வேணும் பாட்டி வேணும் அம்மா வேணும்னு அழுதுட்டு இருக்கான், ஆனால் முத்துவும் மீனாவும் அவங்க கூட வச்சிருக்கிறாங்க அப்படின்னு எதேதோ சொல்லி தான் என்னை வர வச்சா அப்படின்னு சொல்கிறாங்க. ஆமாம், ஏன் இந்த விஷயத்த மறைச்சி மனோஜை கல்யாணம் பண்ணணும், இல்லை மனோஜுக்கும் தெரியுமா அப்படின்னு கேட்குறாங்க. அவள் வாழ்க்கை அப்படி ஆயிடுச்சு, திரும்பவும் நல்லதாக ஒரு வாழ்க்கை வாழணும்னு அவள் ஆசைப்பட்டா, அவளுக்குன்னு ஒரு துணை வேணும்னு ஆசைப்பட்டா, அதுக்காக தான் கல்யாணம் பண்ணிக்கணும்னு முடிவு பண்ணி மனோஜை மீட் பண்ணி அவங்க ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. ஆனால் உங்கள் வீட்டில் இருக்கிற யாருக்குமே இந்த விஷயம் தெரியாது, அதாவது உங்கள் அம்மாவுக்கும் தெரியாது உங்கள் அண்ணனுக்கும் தெரியாது அப்படின்னு முத்துக்கிட்ட சொல்கிறாங்க. கண்டிப்பாக இருக்காது, அவங்க விசாரிச்சிருப்பாங்களே அப்படின்னு. அவள் தான் மலேசியா பொண்ணு அப்படின்னு எங்கள் அப்பா அம்மா பேரண்ட்ஸ் எல்லாருமே மலேசியாவில் இருக்காங்கன்னு சொல்லியிருக்காளே, அப்புறம் எப்படி உங்கள் அம்மாவுக்கு சந்தேகம் வரும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதாவது நடந்த எல்லா விஷயத்தையுமே கொஞ்சம் யோசிச்சு பார்க்குறாங்க முத்துவும் மீனாவும். அப்போது பார்லர் அம்மா தான் எல்லாத்துக்கும் காரணமா அப்படின்னு சொல்லிட்டு, ஆமாம் தம்பி, அவ தான் கிறிஷை விட அவளோட வாழ்க்கை ரொம்ப முக்கியம்னு நினைக்கிறா. முக்கியமாக உங்கள் கூட கிறிஷை அனுப்பக்கூடாதுன்னு நினைக்கிறதுக்கு காரணமே அதுதான். கிறிஷை நீங்கள் அந்த வீட்டில் தானே வச்சு வளர்ப்பீங்க, என்னைக்காவது ஒரு நாள் அவன் தான் அவளோட பையன்னு தெரிஞ்சிருச்சுன்னா, இல்லை கிறிஷோட அம்மா தான் ரோஹிணி அப்படின்னு தெரிஞ்சிருச்சுன்னா கண்டிப்பாக அவளோட வாழ்க்கைக்கு பிரச்சனை வரும். உங்கள் அம்மா கண்டிப்பாக ஏற்றுக்க மாட்டாங்க. பணக்கார பொண்ணு இல்லைன்னு தெரிஞ்சதுக்கே வீட்டை விட்டு துரத்துனாங்க. ஆனால் இவ்வளோ பெரிய விஷயத்த அவங்க எப்படி ஒத்துக்குவாங்கல்ல, அதனால தான் நான் சொல்கிறேன், இந்த விஷயத்துக்காக அவள் ரொம்ப பயந்துட்டு இருக்கா, அவள் வாழ்க்கை போயிருமோன்னு போ பயந்து தான் பையனை இப்படி அனாதையாக விட்டு வச்சிருக்கா அப்படின்லாம் சொல்லிடுறாங்க.
இல்லைம்மா, இதெல்லாம் ரொம்ப தப்பு. புருஷனே இல்லாட்டினா கூட பிள்ளைகளுக்காக வாழ்கிற எத்தனையோ அம்மாக்களை நான் பார்த்துருக்கேன். ஏன் என் அம்மா என் எங்கள் அப்பா இறந்ததுக்கப்புறம் எங்களுக்காகவே வாழ்ந்துட்டாங்க, அப்படியெல்லாம் கூட இருக்காங்க. இவங்க என்ன பெத்த பிள்ளை, அதுவும் எவ்வளோ திறமையான பையனாக இருக்கான், எவ்வளோ நல்ல பையனாக இருக்கான், அவன் கூடவே அவங்க வாழ்க்கையை கடந்து இருந்திருக்கலாம் இல்லையா? கல்யாணம் பண்ணிக்கணும்னு நினச்சவங்க இந்த உண்மையை சொல்லி இதுக்கு யார் ஒத்துக்கிறாங்களோ அவங்களவே கல்யாணம் பண்ணியிருந்திருக்கலாம். இவ்வளோ பெரிய பொய்யான வாழ்க்கை அவங்களுக்கு தேவையா அப்படின்னு மீனா வந்து ஆவேசமாக பேசுகிறாங்க. அது அவ யோசிக்கலையே, அவ யோசிச்சிருந்தா இப்போ கூட இந்த விஷயத்த நான் உங்ககிட்ட சொல்லிட்டேனேன்னு அவ என்னை கொன்னாலும் கொல்லுவா. அந்த அளவுக்கு அவ கோவக்காரி, அந்த அளவுக்கு அவ மோசமானவ, அவ ரொம்ப சுயநலவாதி அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா இந்த விஷயத்த நீங்க எங்ககிட்ட சொன்னதா நீங்களும் சொல்லாதீங்க, நாங்களும் காமிச்சிக்க மாட்டோம். ஆனா கிரிஷ் எங்க கூடவே இருக்கட்டும் அப்படின்னு சொல்றாங்க. அவ ஒத்துக்க மாட்டா அப்படின்னு. இல்ல நீங்க சொல்லுங்க, இதுக்கு மேலேயும் நீ ஃபோர்ஸ் பண்ணியனா அவங்க கிட்ட நான் உண்மையை சொல்லிடுவேன்னு சொல்லு சொல்லுங்க, அவ கண்டிப்பா ஒத்துப்பா அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இல்ல அவ எதுக்காகவும் ஒத்துக்கவே மாட்டா, அவ என்ன நினைக்கிறாளோ அதை தான் செய்யணும்னு நினைப்பா அப்படின்னு சொல்றாங்க. அதெல்லாம் இல்லைம்மா, முத்துவுக்கும் மீனாவுக்கும் நான் கிறிஷை கூட்டிட்டு போறது பிடிக்கல, எங்க கூடவே இருக்கட்டும், இல் ஒன்று அவங்க அம்மா வந்து கூட்டிட்டு போகட்டும், இல்லாட்டினா எங்க கூடவே அவன் இருக்கட்டும் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு மேலே நான் பேசினா அவங்க என்கிட்ட உண்மையை வா வாங்கிருவாங்க போல இருக்கு, தயவு செஞ்சு வேண்டாம், அவன் கிறிஷ் வந்து முத்து மீனா கூடவே இருக்கட்டும்னு நீங்க சொல்லிருங்க, மீதியெல்லாம் நாங்க பாத்துக்கிறோம் அப்படின்னு. தம்பி, அவள் வாழ்க்கை ஏதாவது பிரச்சனையில் மாட்டிக்குமோன்னு சொல்லி தான் அவள் இத்தனை நாள் இந்த விஷயத்த மறைச்சி வச்சிருக்கா. அதுவே கிறிஷோட வாழ்க்கையை பாதிச்சு அவனை ஒன்றும் இல்லாமல் ஆக்கிருமோன்னு எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது. இந்த விஷயத்த உங்கள் வீட்டில் எப்படி எடுத்துக்குவாங்கன்னு அப்படின்னு. இல்லை தெரியல எனக்கும், எங்கள் அப்பா எதுவும் சொல்ல மாட்டார், சொல்லி புரிய வைக்கவும் முடியும். ஆனால் எங்கள் அம்மா கிட்ட என்னால் பேசவே முடியாது இதை பற்றி. ஏன்னா எங்கள் அம்மாவுக்கு என்னவே பிடிக்காது, நான் சொல்கிறேங்கிறதுக்காகவே கிறிஷை பிடிக்காது அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. இல்லை கிறிஷோட வாழ்க்கை அவனை அந்த வீட்டில் ரொம்ப மோசமாக நடத்துகிறாங்கல்ல, அதுவுமே எனக்கு கஷ்டமாக இருக்குது அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. இதுக்கு மேலே கிறிஷை யாரும் எதுவும் சொல்ல மாட்டாங்க. கிறிஷ் இனிமே எங்கள் வீட்டு பிள்ளை, ரோஹிணி அந்த வீட்டில் மருமகளாக வந்திருக்காங்க அப்படின்னா அப்போ அவங்களோட குழந்தை எங்கள் வீட்டு குழந்தை தானே, நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க. கிறிஷ் எங்கள் வீட்டு குழந்தை அப்படின்னு தெரிஞ்சதுக்கு அப்புறமும் நான் ஏன் உங்ககிட்ட விடணும், அவன் எங்கள் வீட்டில் தான் இருப்பான். இதுக்கு மேலேயும் நீங்கள் என்னை ஃபோர்ஸ் பண்ணீங்கன்னா இந்த விஷயத்தை வச்சு நான் என்ன பண்ணணுமோ அதை பண்ணிடுவேன் அப்படின்னு முத்து கொஞ்சம் மிரட்டுற மாதிரி பேசுகிறாரு. நான் உண்மையை சொன்னதுக்கு என்னவே மிரட்டுறீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. ஐயோ நான் மிரட்டல, உங்களுக்கு புரிய வைக்கிறதுக்காக சொல்கிறேன். கிறிஷ் எங்கள் கூட இருக்கட்டும், அதுதான் அவன் வாழ்க்கைக்கு நல்லது அப்படின்னு. நீங்கள் ரோஹிணிக்கு சப்போர்ட் பண்ணுவீங்களா இல்லை இந்த விஷயத்தை வீட்டில் சொல்லி பிரச்சனை பண்ணிடுவீங்களான்னு. கிறிஷோட வாழ்க்கையும் இதில் இருக்குது அப்படிங்கிறதுனால கண்டிப்பாக நாங்கள் பிரச்சனை எல்லாம் பண்ண மாட்டோம். ரோஹிணிக்கு ஒரு சரியான பாடம் கற்றுக் கொடுக்கணும் தான். ஆனால் அவள் வாழ்க்கையில் நாங்கள் எந்த விதத்துலையும் தலையிட மாட்டோம், அது அவங்களோட விருப்பம். அவங்க ஹஸ்பண்ட் கிட்ட அவள் எப்போ சொல்லணும்னு நினைக்கிறாளோ அப்போ சொல்லட்டும் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிடுறாங்க. சரி ஓகே அப்படின்னு. ஆனால் நீங்கள் வந்து உங்கள் பொண்ணுக்கிட்ட இருந்து எப்படி எஸ்கேப் ஆகுறதுன்னு பார்த்து பேசிக்கோங்க, என்ன சொன்னால் அவங்க அமைதியாவாங்களோ அதை சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு கிறிஷை வந்து கூட்டிட்டு நேராக வீட்டுக்கு போயிடுறாங்க முத்துவும் மீனாவும். ஆஸ் யூஷுவல் நம்ம விஜயா வந்து கிறிஷை ஒரு மாதிரி மட்டம் தட்டி பேசுறது, அனாதை குழந்தைன்னு சொல்கிறது, ரொம்ப மோசமாக நடத்துகிறாங்க. இது எதுவுமே ரோஹிணிக்கு சுத்தமாக பிடிக்கல. இப்போது எதர்ச்சியாக முத்துவும் மீனாவும் பிளான் பண்ணுறாங்க. ரோஹிணி தான் வந்து தன்னோட ரோஹிணி தன்னோட குழந்தைன்னு கிறிஷை ஒத்துக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. கிறிஷுக்கு ஏதாவது தப்பாக நடந்தால் அவங்க ரியாக்ட் பண்ணுவாங்களா அப்படின்னு யோசிக்கிறாங்க. அவங்களுக்கு நிஜமாவே கிறிஷ் மேலே பாசம் இருக்கா அப்படின்னு கண்டுபிடிக்கிறதுக்காக நம்ம முத்துவும் மீனாவும் சின்னதாக ஒரு ஃப்ராங்க் பண்ணுறாங்க வீட்டில். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா விஜயா டாக்டர் விருது வேணும் அப்படிங்கிறதுக்காக ஏகப்பட்ட விஷயங்களை, அதாவது அவங்க பண்ணாததை கூட பண்ணதாகவும் ஒரு சின்ன சின்ன விஷயங்களை செய்யறத ரொம்ப பெருசாக காமிச்சு வீடியோ எடுத்து வைக்கிறதுன்னு ரொம்ப மோசமான ஒரு பிஹேவியராக தான் இருக்காங்க அவங்க. இப்போது கிறிஷ் விஷயத்தில் அவங்க எப்படி ரியாக்ட் பண்ணுவாங்க அப்படின்றது ஏற்கனவே முத்துவுக்கும் மீனாவுக்கும் தெரியும். அதனால கிறிஷுக்கு வேணும்னே வாழைப்பழம் இந்த மாதிரி ஒரு சில ஃப்ரூட்ஸ்லாம் வாங்கிட்டு வந்து கொடுக்குறாங்க. ஆண்டி இது எங்கே போடுறது அப்படின்னு சொல்லி மீனா கிட்ட கேட்குறாங்க. அப்படியே தூக்கி போடுறா அப்படின்னு முத்து சொல்கிறாரு. வழியிலேயே அப்படியே அந்த ஹால்லேயே தூக்கி போட்டு வச்சுருக்காங்க. அங்கங்கங்கே வாழைப்பழத்தோல் இருக்குது. இவங்க சாப்பிட்டது எல்லாமே பழம், இந்த திராட்சை பழம் சாப்பிடும்போது அந்த விதைகள் அப்புறம் அந்த தோல் இது எல்லாத்தையுமே அங்கேயே போட்டு வச்சுருக்காங்க. இப்போது விஜயா வேக வேகமாக எதுக்கோ கிச்சனுக்கு வராங்க. அதாவது வெளியில் போயிட்டு வராங்க. தண்ணி குடிக்கிறதுக்கோ எதுக்கோ வேக வேகமாக வராங்க. அப்படி வரும்போது அந்த வாழைப்பழ தோலில் வழுக்கி கீழே விழுந்துடுறாங்க. விழுகும்போது அவங்களுக்கு பெருசாக அடிப்படலை. கரெக்டாக அங்கே அண்ணாமலையும் வந்துட்டாரு, முத்துவும் ஓடி போய் பிடிச்சிட்டாங்க. எதுவும் பெருசாக அடிப்படலை. பட் அவங்களுக்கு வந்து ஒரு மாதிரி அசிங்கமாயிருச்சு, எல்லாரும் இருக்கும்போது இந்த மாதிரி ஆயிடுச்சுன்னு. ஏமா தரையில் என்ன இருக்குன்னு பார்த்து நடக்க மாட்டீங்களா அப்படின்னு முத்துவும் கேட்குறாரு. அண்ணாமலை அவளுக்கு என்னைக்குடா கண்ணு முன்னாடி இருந்திருக்கு, எப்போவுமே தலைக்கு பின்னாடி தானே வச்சிருப்பா அப்படின்லாம் சொல்லி பயங்கரமாக கிண்டல் பண்ணிட்டு இருக்காங்க. யார் இங்கே வாழைப்பழத்தோலை போட்டது அப்படின்னு. ஆ இந்த கிறிஷ் தான் அப்படின்னு நம்ம முத்து வந்து கிறிஷை கோத்து விட்டுடுறாங்க. கிறிஷ் வந்து ரொம்ப பயப்படுறாரு. ஏய் இங்கே வா அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு முன்னாடி நிற்க வச்சு எதுக்குடா இங்கே தோலை போட்டு வச்ச அப்படின்னு கேட்குறாங்க. அதாவது முத்தங்கள் தான் போட சொன்னாருன்னு சொன்னால் அவர்கிட்ட சத்தம் போடுவாங்களோ அப்படின்னு யோசிச்சு கிறிஷ் வந்து எதுவுமே பேசாமல் அமைதியாக நிற்கிறாரு. நான் இனிமேல் போட மாட்டேன், எடுத்துடுறேன் அப்படின்னும், இப்போ எதுக்குடா போட்ட அப்படின்னு சொல்லி திரும்ப திரும்ப அதையே கேட்குறாங்க. அதான் இனிமேல் போட மாட்டான்னு சொல்கிறான்ல, அப்புறம் என்ன திரும்ப திரும்ப அதையே கேட்டுட்டு இருக்க அப்படின்னு அண்ணாமலையும் சத்தம் போடுறாரு. இவனை அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக கையை ஓங்குறாங்க. கையை ஓங்கும் போது ரோஹிணி ஆண்டி அப்படின்னு சொல்லி கத்துறாங்க. என்ன அப்படின்னு சொல்றாங்க விஜயா. எதுக்கு இப்போ அவனை அடிக்க போறீங்க அப்படின்னு சொல்லிட்டு, வேற என்ன பண்றது, அவன் என்ன காரியம் பண்ணியிருக்கான், திரு திருன்னு முழிக்கிறான், என்னை கீழே விழ வைக்கிறதுக்காகவே வேணும்னே அவன் வாழைப்பழத்தோலை போட்டிருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் அடிக்கிறதுக்கு கை ஓங்கிடுறாங்க. உடனே ரோஹிணி குறுக்க வந்து நின்றுட்டு ஆண்டி அப்படின்னு சொல்லி கத்துறாங்க. சின்ன பிள்ளையை அடிக்க போறீங்க, உங்களுக்கு அறிவு இல்லையா அப்படின்னு ஒரு வார்த்தை கேட்குறாங்க. அதே நேரத்தில் அவனை பெற்றவங்களுக்கு எவ்வளோ கஷ்டமா இருக்கும், அவனை யாரும் அடிக்கிறாங்கன்னும் போது அப்படின்னு. இந்த வீட்டோட பிள்ளையா அவன் வளருவான், ஒருவேளை என் பேரனா இருந்தா இப்படி ஒரு காரியத்தை பண்ணா நான் அடிக்க மாட்டேனா அப்படின்னு சொல்லவும் முத்துவுக்கும் மீனாவுக்கும் ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஆனா இருந்தாலும் இந்த விஷயத்த அவங்க பர்சனலாக எடுத்துக்க முடியாது. ஏன்னா விஜயாவோட கேரக்டர் அப்படி கிடையாது, யாரா இருந்தாலுமே தப்புங்கிற மாதிரி.
நிறைய இடத்துல தோல் விழுந்து கிடக்கு, அவன் மட்டும் அங்கே போடலை, முத்து மீனா எல்லாருமே பழம் சாப்பிட்டுட்டு இங்கே தான் போட்டு வச்சிருக்காங்க பாருங்க அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் தான் விஷயமே புரியுது. எதுக்காகடா இப்படி பண்ண அப்படின்னு முத்து கே முத்து கிட்ட கேட்குறாங்க விஜயா. நான் சும்மா விளையாட்டாக பண்ணேன், நீங்கள் கீழே பார்த்து நடந்து வந்திருக்கலாம்ல அப்படின்னு திரும்பவும் சொல்கிறாங்க. அப்போ கிறிஷ் வந்து பயந்து போய் ரோஹிணி பின்னாடி நிற்கிறாங்க. ரோஹிணி கிறிஷை பார்த்துட்டு, கிறிஷ் நீ ஒன்றும் பயப்படாத, பாட்டி ஏதோ சும்மா விளையாட்டுக்கு தான் அந்த மாதிரி பண்ணாங்க, நீ எதுவும் தப்பாக எடுத்துக்காத, என்ன இருந்தாலும் பாட்டி இல்லை அவங்க பெரியவங்கல்ல அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இது அவன்கிட்ட ஒன்றும் என்னை நல்லவளாக காமிக்கணும்னு அவசியம் கிடையாது அப்படின்னு விஜயா சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ முத்துவுக்கும் மீனாவுக்கும் நல்லா தெரிஞ்சிருச்சு, எந்த ஒரு கட்டத்துலையும் தாய்க்கு தன்னோட பிள்ளை மேலே பாசம் இல்லாமல்லாம் போகாது, பாசம் இருக்க தான் செய்யுது. அவங்க வாழ்க்கையை சேஃபாக வச்சுக்கிட்டு கிறிஷையும் பார்த்துக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க அப்படின்ட்டு இவங்க ரெண்டு பேருமே புரிஞ்சுக்கிறாங்க. ஸோ முத்து மீனா ரெண்டு பேரும் சேர்ந்து ரோஹிணியை இந்த பிரச்சனையிலிருந்து எப்படி வெளியே கொண்டு வர போகிறாங்க, கிறிஷை எப்படி ரோஹிணி கூட சேர்த்து வைக்க போகிறாங்க அப்படிங்கிறது தான் ட்விஸ்ட்டு. ஏன்னா நம்ம ரோஹிணியும் கிறிஷும் ஒன்று சேரணும் அப்படின்னு பாட்டி கேட்டுக்கிட்டு இருந்திருக்காங்க. கிறிஷோட பாட்டி அவங்களுக்கு வாக்கு கொடுத்துருக்காங்க, நாங்கள் கண்டிப்பாக எந்த பிரச்சனையும் இல்லாமல் ரோஹிணி வாழ்க்கையும் ரோஹி ரோஹிணியோட வாழ்க்கையிலையும் எந்த பிரச்சனையும் வராமல் ரெண்டு பேரையும் நான் சேர்த்து வைக்கிறேன், எங்கள் வீட்டில் இருக்கிற எல்லாருமே கிறிஷை ஏற்றுக்கிற மாதிரி நான் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி வாக்கு கொடுத்துட்டு வந்திருக்காங்க. இதை எப்படி நம்ம முத்து சரி பண்ண போறாருன்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் கொடுங்க. Thank you.